எல்லாருக்கும் வணக்கம். Kadhaipoma With RG. நம்மளோட சேனலில் habits of highly effective people புக்கை 20 20 நிமிஷமாக ஒரு ஒரு பார்ட்டாக நம்ம படிச்சிட்ருக்கோம். வாங்க இன்றைக்கி மேற்கொண்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணலாம்.
அலுவலகத்தில் ஓர் இரண்டாம் கால் சதுர பகுதி நாள் என்ற ஒரு பயிற்சியை புத்தகத்தின் பிற்பகுதியில் உள்ள இரண்டாவது இணைப்பில் நான் கொடுத்திருக்கிறேன். இந்த கண்ணோட்டம் உங்களுடைய வியாபார அமைப்பின் எத்தகையதொரு சக்தி மிக்க தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பதை நீங்கள் பார்ப்பதற்கு அது உங்களுக்கு உதவும். ஓர் இரண்டாவது கால் சதுர பகுதி கருத்து கண்ணோட்டத்தை நீங்கள் உருவாக்கும் போது உங்கள் வாழ்வின் ஒவ்வொரு வாரத்தையும் உங்களுடைய ஆழமான முன்னுரிமைகளை சுற்றி ஒழுங்கமைத்துக் கொள்வதற்கான உங்கள் திறனையும் உங்கள் சொல்லும் செயலும் ஒத்திசைவாக இருப்பதை உறுதி செய்வதற்கான திறனையும் நீங்கள் அதிகரிப்பீர்கள். உங்கள் வாழ்க்கையை திறமையாக நிர்வகித்துக் கொள்வதற்கு நீங்கள் மற்றவர்களையோ அல்லது மற்ற விஷயங்களையோ சார்ந்திருக்க மாட்டீர்கள். இப்புத்தகத்தில் கொடுக்கப்பட்டுள்ள 7 பழக்கங்களும் இரண்டாவது கால் சதுர பகுதியில்தான் உள்ளன என்பது சுவாரஸ்யமான விஷயம். இப்பழக்கங்கள் ஒவ்வொன்றும் அடிப்படையில் முக்கியமான விஷயங்களை கையாளுகின்றன. இவற்றை முறையாக செய்து வந்தால் அவை நம் வாழ்வில் ஏராளமான நேர்மறையான மாற்றங்களை ஏற்படுத்தும். செயல்முறை பரிந்துரைகள். நீங்கள் முறையாக செய்து வரும் பட்சத்தில் உங்களுடைய தனிப்பட்ட வாழ்விலோ அல்லது தொழில் வாழ்க்கையிலோ ஒரு குறிப்பிடத்தக்க தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய உங்கள் வாழ்வில் நீங்கள் இதுவரை புறக்கணித்து வந்துள்ள இரண்டாவது கால் சதுர பகுதி நடவடிக்கை ஒன்றை கண்டுபிடியுங்கள். அதை எழுதி கொண்டு அதை செயல்படுத்துவதற்கு உங்களை அர்ப்பணித்துக் கொள்ளுங்கள். நேர நிர்வாக அட்டவணை ஒன்றை உருவாக்கி ஒவ்வொரு கால் சதுர பகுதியிலும் நீங்கள் எவ்வளவு நேரத்தை செலவிடுகிறீர்கள் என்பதை மதிப்பீடு செய்ய முயற்சி செய்யுங்கள். பிறகு 3 நாட்கள் உங்களுடைய நேரத்தை 15 நிமிட இடைவெளிகளில் குறித்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய மதிப்பீடு எவ்வளவு துல்லியமானதாக இருந்தது? நீங்கள் உங்கள் நேரத்தை செலவிடும் விதம் உங்களுக்கு திருப்தியளிப்பதாக உள்ளதா? நீங்கள் எந்த பகுதியில் மாற வேண்டும்? நீங்கள் மற்றவர்களிடம் ஒப்படைக்கக்கூடிய பொறுப்புகளையும் அவற்றை ஒப்படைப்பதற்கான மக்களையும் அல்லது இப்பகுதியில் பொறுப்புடன் நடந்து கொள்வதற்கு பயிற்சி அளிக்கப்படக்கூடிய மக்களையும் பட்டியலிடுங்கள். ஒப்படைப்பு அல்லது பயிற்சி செயல்முறையை துவக்குவதற்கு எது தேவை என்பதை தீர்மானியுங்கள். உங்களுடைய அடுத்த வாரத்தை ஒழுங்கமைத்துக் கொள்ளுங்கள். அடுத்த வாரத்திற்கான உங்களுடைய பாத்திரங்களையும் இலக்குகளையும் முதலில் எழுதுங்கள். பிறகு அந்த இலக்குகளை அடைவதற்கான திட்டவட்டமான நடவடிக்கைகளை எழுதுங்கள். வார இறுதியில் உங்களுடைய திட்டம் உங்களுடைய ஆழமான விழுமியங்களையும் குறிக்கோள்களையும் உங்களுடைய அன்றாட வாழ்வில் எவ்வாறு நடைமுறைப்படுத்தியது என்பதையும் அந்த விழுமியங்களுக்கான குறிக்கோள்களுக்கும் நீங்கள் எவ்வளவு தூரம் நியாயமாக நடந்து கொண்டீர்கள் என்பதையும் மதிப்பீடு செய்யுங்கள். வாராந்திர அடிப்படையில் வேலைகளை ஒழுங்கமைப்பதற்கு உங்களை அர்ப்பணித்துக் கொள்ளுங்கள். அந்த அட்டவணையை உருவாக்குவதற்கு ஒரு குறிப்பிட்ட நேரத்தை ஒதுக்கிக் கொள்ளுங்கள். உங்கள் வேலைகளை திட்டமிடுவதற்கு நீங்கள் தற்போது பயன்படுத்துகின்ற கருவியை 4வது தலைமுறை கருவியாக மாற்றுங்கள் அல்லது அப்படிப்பட்ட ஒரு கருவியை வாங்குங்கள். ஒரு இரண்டாவது கால் சதுர பகுதி கண்ணோட்டத்தின் தாக்கத்தை மிக ஆழமாக புரிந்து கொள்வதற்கு இப்புத்தகத்தின் பிற்பகுதியில் உள்ள இரண்டாவது இணைப்பில் கொடுக்கப்பட்டுள்ள அலுவலகத்தில் ஓர் இரண்டாம் கால் சதுர பகுதி நாள் என்ற பயிற்சியை படியுங்கள்.
மூன்றாம் பகுதி பொது வெற்றி. சகசார்பு கருத்து கண்ணோட்டங்கள். உறுதியான நம்பிக்கை இல்லாமல் எந்த நட்பும் இருக்க முடியாது. நாணயம் இல்லாமல் எந்த உறுதியான நம்பிக்கையும் இருக்க முடியாது. Samuel Johnson. பொது வெற்றி எனும் பகுதிக்குள் நுழைவதற்கு முன் உண்மையான சார்பை அடித்தளமாக கொண்டு மட்டுமே ஆற்றல் மிக்க சகசார்பை உருவாக்க முடியும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். தனிப்பட்ட வெற்றியானது பொது வெற்றிக்கு முன்னால் வருகிறது. உறவை பொறுத்தவரை நாம் எங்கு இருந்துள்ளோம், இப்போது எங்கே இருக்கிறோம், இனி எங்கே சென்று கொண்டிருக்கிறோம் என்பதை தீர்மானிப்பதற்கு நம்முடைய வாழ்க்கையை பின்னோக்கி பார்த்து ஆய்வு செய்யும் போது நாம் கடந்து வந்த பாதையில் பயணித்திருக்காமல் இப்போது இருக்கும் இடத்தை நம்மால் வந்தடைந்திருக்க முடியாது என்பதை நம்மால் தெளிவாக பார்க்க முடிகிறது. இந்த இடத்திற்கு வந்து சேருவதற்கு வேறு எந்த பாதையும் இல்லை, எந்த குறுக்கு வழியும் இல்லை, எந்த பாராசூட்டையும் நீ கொண்டு இந்த பகுதிக்குள் நுழைய முடியாது. எங்கு பார்த்தாலும் உறவுகளை வளர்த்தெடுக்க முயற்சித்து பார்த்து அம்முயற்சியில் தோல்வியடைந்துள்ள மக்களுடைய முறிந்து போன உறவுகளின் சிதறல்கள் நம் கண்முன்னே தெரிகின்றன. உறவுகளை பராமரிப்பதற்கு தேவையான பக்குவமும் வலிமையான குணநலன்களும் இல்லாமல் ஆற்றல் வாய்ந்த உறவுகளை வளர்த்தெடுக்கும் முயற்சியில் அவர்கள் குதித்துவிட்டனர். ஒரு சில வருடங்களுக்கு முன்பு நான் ஒரேகான் கடற்கரையோர நகரம் ஒன்றில் ஒரு பயிலரங்கை நடத்தி கொண்டிருந்தேன். அப்போது ஒருவர் என்னிடம் வந்து, ஸ்டீஃபன், இது போன்ற பயிலரங்குகள் எனக்கு அவ்வளவு சுவாரஸ்யம் ஊட்டுவதில்லை, இவற்றில் கலந்து கொள்வதில் எனக்கு துளி கூட விருப்பமில்லை என்று கூறினார். அவருடைய வார்த்தைகள் என்னுடைய கவனத்தை ஈர்த்தன. அவர் மேலும் தொடர்ந்தார், இங்குள்ள மற்ற அனைவரையும் பாருங்கள். இந்த அழகான கடற்கரையும் அந்த கடலையும் அங்கு நிகழ்ந்து கொண்டிருப்பவற்றையும் பாருங்கள். ஆனால் என் நிலைமை என்ன தெரியுமா? இந்த அழகான சூழலை ரசித்து மகிழ முடியாமல் தொலைபேசியில் இன்றிரவு என் மனைவி என்னை எப்படியெல்லாம் வறுத்தெடுக்கப் போகிறாளோ என்ற கவலையில் நான் உழன்று கொண்டிருக்கிறேன். நான் எப்போதெல்லாம் வெளியூர் செல்லுகிறேனோ அப்போதெல்லாம் அவள் என்னை துளைத்தெடுப்பாள். காலை உணவை நான் எங்கு சாப்பிடுகிறேன்? வேறு யாரெல்லாம் அங்கு இருந்தார்கள்? காலை நேரம் முழுவதையும் நான் சந்திப்பு கூட்டங்களிலேயே செலவிட்டேனா? எப்போது மதிய உணவு சாப்பிட்டேன்? மதிய இடைவேளையின் போது நான் என்ன செய்தேன்? மதிய நேரத்தை நான் எவ்வாறு செலவிட்டேன்? மாலை பொழுதை நான் எவ்வாறு உல்லாசமாக கழித்தேன்? என்னுடன் யார் இருந்தார்கள்? நாங்கள் எதை பற்றி பேசினோம்? ஆனால் அவள் உண்மையிலேயே தெரிந்து கொள்ள விரும்புவது நான் அவளிடம் கூறும் அனைத்தும் உண்மைதானா என்று யாரிடம் கேட்டு தெரிந்து கொள்வது என்பதைத்தான். நான் எப்போதெல்லாம் வெளியூர் செல்லுகிறேனோ அப்போதெல்லாம் நான் செய்யும் எல்லாவற்றையும் பற்றி அவள் என்னை நச்சரிக்கிறாள். இந்த ஒட்டுமொத்த பயிலரங்க அனுபவத்தை என்னால் மகிழ்ச்சியாக அனுபவிக்க முடிவதே இல்லை. அவர் அதிக சங்கடத்தில் இருந்தார். நாங்கள் சிறிது நேரம் பேசினோம். அப்போது அவர் ஒரு சுவாரஸ்யமான விஷயத்தை கூறினார். அவர் சற்று தர்ம சங்கடத்துடன், என்ன கேள்விகள் கேட்க வேண்டும் என்று என் மனைவிக்கு தெரிந்திருக்கிறது என்று நான் நினைக்கிறேன். நான் வேறொரு பெண்ணிற்கு வாழ்க்கைப்பட்டிருந்த போது இது போன்ற ஒரு பயிலரங்கில் தான் என் மனைவியை சந்தித்தேன் என்று குறிப்பிட்டார். அவர் குறிப்பிட்ட விஷயத்தின் விளைவை கருத்தில் கொண்டு நான் அவரிடம், தற்காலிக தீர்வில் நீங்கள் நாட்டம் கொண்டுள்ளீர்கள், அப்படித்தானே என்று கேட்டேன். நீங்கள் என்ன கூறுகிறீர்கள் என்று அவர் பதிலுக்கு கேட்டார்.
ஒரு ஸ்க்ரூ டிரைவரை கொண்டு உங்கள் மனைவியின் தலையை திறந்து மிக விரைவாக அவருடைய மனப்போக்குகளை மாற்றியமைக்க நீங்கள் விரும்புகிறீர்கள், அப்படித்தானே? அவள் மாற வேண்டும் என்று நான் நிச்சயமாக விரும்புகிறேன். அவள் இப்போது செய்வது போல தொடர்ந்து என்னை நச்சரித்துக் கொண்டே இருப்பது சரியல்ல என்று நான் நினைக்கிறேன் என்று அவர் கூறினார். நண்பரே, பிரச்சனையை வெறுமனே வாய்க்கிழியே பேசி சமாளிக்க முடியாது. நடத்தை மூலமாகத்தான் அதற்கு தீர்வு காண முடியும் என்று நான் கூறினேன். நாம் இங்கு ஒரு முக்கியமான மிகவும் அடிப்படையான கருத்து கண்ணோட்ட மாற்றத்தை கையாண்டு கொண்டிருக்கிறோம். ஆளுமை உத்திகளையும் திறமைகளையும் கொண்டு நீங்கள் உங்களுடைய சமூக ரீதியான சந்திப்புகளையும் உரையாடல்களையும் சுமூகமானவையாக வைத்துக் கொள்ள முயற்சிக்கக்கூடும். ஆனால் அப்படி செய்யும் போது இன்றியமையாத குணநல அடித்தளத்தை நீங்கள் சுருக்கி விடுகிறீர்கள். வேர்கள் இல்லாமல் உங்களால் பழங்களை பறிக்க முடியாது. இது வரிசைப்படுத்துதல் கொள்கை சார்ந்த விஷயம். தனிப்பட்ட வெற்றியானது பொது வெற்றிக்கு முன்னால் வருகிறது. சுய கட்டுப்பாடும் சுய ஒழுங்கும் மற்றவர்களுடனான நல்ல உறவுகளின் அடித்தளங்களாகும். மற்றவர்களை விரும்புவதற்கு முன்பாக நீங்கள் உங்களை விரும்ப வேண்டும் என்று சிலர் கூறுவார்கள். இது ஒரு நல்ல யோசனைதான். ஆனால் நீங்கள் உங்களை அறிந்திருக்காவிட்டால், உங்களை கட்டுப்படுத்தாவிட்டால், உங்கள் மீது உங்களுக்கு கட்டுப்பாடு இல்லாவிட்டால் உங்களை விரும்புவது உங்களுக்கு மிகவும் கடினமான செயலாக இருக்கும். சில குறுகிய கால மற்றும் மேலோட்டமான வழிகளில் தவிர ஒருவருக்கு தன் மீது உள்ள முழுமையான கட்டுப்பாட்டில் இருந்துதான் உண்மையான சுயமதிப்பு வருகிறது. அதாவது உண்மையான சார்பின்மையில் இருந்துதான் உண்மையான சுயமதிப்பு வருகிறது. 1வது, 2வது மற்றும் 3வது பழக்கங்கள் இதன் மீதுதான் கவனம் செலுத்துகின்றன. சார்பின்மை என்பது ஒரு சாதனை. சகசார்பு என்பது சார்பற்ற மக்களால் மட்டுமே தேர்ந்தெடுக்கப்படக்கூடிய ஒரு விஷயம். உண்மையான சார்பின்மையை அடைய நாம் தயாராக இல்லை என்றால் மனிதர்களுடன் நல்லுறவை வளர்த்து கொள்ள தேவையான திறமைகளை நம்மிடம் வளர்த்தெடுக்க முயற்சிப்பது முட்டாள்தனமானது. எல்லாம் நன்றாக சென்று கொண்டிருக்கும் போது நமக்கு ஓரளவு வெற்றி கூட கிடைக்கக்கூடும். ஆனால் சிரமமான நேரங்கள் வரும்போது அனைத்தையும் கட்டுக்கோப்பாக வைத்துக் கொள்ளுவதற்கு நம்மிடம் வலிமையான அடித்தளம் இல்லாமல் போய்விடும். எந்த ஓர் உறவிலும் நாம் முதலீடு செய்கின்ற மிக முக்கியமான அம்சம் நாம் கூறும் விஷயங்களோ அல்லது நாம் செய்யும் விஷயங்களோ அல்ல, மாறாக நாம் எப்படிப்பட்டவராக இருக்கிறோம் என்பதுதான். நம்முடைய வார்த்தைகளும் செயல்களும் நம்முடைய உள்ளார்ந்த மையத்திலிருந்து குணநல நெறிமுறை அதாவது வருவதற்கு பதிலாக, உள்ளார்ந்த மையத்திலிருந்து வருவதற்கு பதிலாக மேலோட்டமான மனித உறவு உத்திகளிலிருந்து வந்தால் அது அந்த ஏமாற்றுத்தனத்தை மற்றவர்கள் எளிதில் உணர்ந்து விடுவார்கள். பிறகு ஆற்றல் மிக்க சகசார்புக்கு தேவையான அடித்தளத்தை உருவாக்கி அதை தக்க வைத்துக் கொள்ள நம்மால் முடியாமல் போய்விடும். சக மனிதர்களுடனான கருத்து பரிமாற்றங்களில் உண்மையிலேயே ஒரு வித்தியாசத்தை ஏற்படுத்துகின்ற உத்திகளும் திறமைகளும் உண்மையிலேயே சார்பற்ற ஒரு நடத்தையில் இருந்துதான் வருகின்றன. எனவே நமக்குள் இருக்கும் செல்வாக்கு வட்டம் மற்றும் நம்முடைய சொந்த குணநலன்களில் இருந்துதான் எந்த ஓர் உறவையும் நாம் வளர்க்க தொடங்க வேண்டும்.
நாம் முன்யோசனையுடன் செயல்படுபவர்களாகவும் சார்பற்றவர்களாகவும் சரியான கொள்கைகளை மையமாக கொண்டவர்களாகவும் விழுமியங்களால் வழிநடத்தப்படுபவர்களாகவும் நம் வாழ்வில் உள்ள முன்னுரிமைகளை சுற்றி நம்முடைய நடவடிக்கைகளை நாணயத்துடன் ஒழுங்கமைத்து செயல்படுத்தும் திறன் பெற்றவர்களாகவும் மாறும்போது சக சார்பு கொண்ட ஒருவராக ஆவதை நம்மால் தேர்ந்தெடுக்க முடியும். மற்றவர்களுடன் வளமான, நீடித்த, அதிக ஆக்கப்பூர்வமான உறவுகளை நம்மால் உருவாக்கி கொள்ள முடியும். நமக்கு முன்னால் உள்ள பாதையை நாம் பார்க்கும்போது ஒட்டுமொத்தமாக ஒரு புதிய பரிமாணத்திற்குள் நாம் நுழைவதை நாம் பார்க்கிறோம். ஆழமான, வளமான, அர்த்தமுள்ள தொடர்புகள், அதிகப்படியான உற்பத்தி, சேவை, பங்களிப்பு, கற்றல், வளர்ச்சி போன்றவற்றுக்கான ஏராளமான சாத்தியக்கூறுகளுக்கு சகசார்பு வழிவகுக்கிறது. ஆனால் இங்குதான் மகிழ்ச்சிக்கும் வெற்றிக்கும் இடைஞ்சலாக இருக்கின்ற அதிகப்படியான வலியையும் விரக்தியையும் நாம் அனுபவிக்கிறோம். அதிகப்படியான முட்டுக்கட்டைகளை நாம் எதிர்கொள்கிறோம். இந்த வலி மிகவும் தீவிரமானதாக இருப்பதால் அதை நம்மால் நன்றாக உணர முடிகிறது. நம்முடைய தனிப்பட்ட வாழ்வில் முன்னோக்கு தலைமைத்துவம், நிர்வாகம் ஆகியவற்றின் பற்றாக்குறையால் ஏற்பட்ட நாட்பட்ட வலியுடன் நம்மால் வாழ்நாள் முழுவதும் வாழ்ந்துவிட முடியும். நமக்கு சிறிது சௌகரிய குறைச்சலும் சங்கடமும் ஏற்படுவதை நாம் உணர்கிறோம். வலியை போக்குவதற்கு எப்போதாவது நாம் சில நடவடிக்கைகளை எடுக்கிறோம். அந்த வலி நாட்பட்டதாக இருப்பதால் அது நமக்கு பழகி போய்விடுகிறது. அதனோடு வாழ நாம் கற்றுக்கொள்கிறோம். ஆனால் மற்றவர்களுடனான நம்முடைய உரையாடல்களில் நமக்கு பிரச்சனைகள் எழும்போது அந்த வலியை பற்றி நாம் நன்றாகவே அறிந்திருக்கிறோம். அது பெரும்பாலும் தீவிரமானதாக இருப்பதால் அது மறைந்து போக வேண்டும் என்று நாம் விரும்புகிறோம். அதே நேரத்தில் தான் ஆளுமை நெறிமுறையின் கருவிகளான தற்காலிக தீர்வுகளையும் உத்திகளையும் கொண்டு நாம் அந்த வலியின் அறிகுறிகளை தீர்க்க முயற்சிக்கிறோம். அந்த தீவிர வலியானது ஆழமான நாட்பட்ட பிரச்சனையின் வெளிப்புற வளர்ச்சி என்பதை நாம் புரிந்து கொள்ளுவதில்லை. அறிகுறிகளுக்கு சிகிச்சை அளிப்பதை நிறுத்திவிட்டு நாம் பிரச்சனைக்கு சிகிச்சை அளிக்க தொடங்கும் வரை நம்முடைய முயற்சிகள் நேரெதிரான விளைவுகளையே பெற்றுத்தரும். அந்த நாட்பட்ட வலியை அதிகமாக மறைப்பதில் மட்டும்தான் நாம் வெற்றி பெறுவோம். இப்போது நாம் மற்றவர்களுடனான ஆற்றல் மிக்க சந்திப்புகளையும் உரையாடல்களையும் பற்றி சிந்தித்துக் கொண்டிருப்பதால் நாம் மீண்டும் ஆற்றல் பற்றிய நம்முடைய முந்தைய வரையறைக்கு செல்லலாம். ஆற்றல் என்பது வாத்தும் பொன்முட்டையும் கதையின் அடிப்படை கோட்பாடாக விளங்குகின்ற உற்பத்தி, உற்பத்தி திறன் சமநிலை என்று நாம் கூறியிருந்தோம். ஒரு சக சார்பு சூழ்நிலையில் மற்றவர்களுடனான வெளிப்படையான மற்றும் நேர்மறையான கருத்து பரிமாற்றத்தால் ஏற்பட்ட விளைவுகள் தான் பொன்முட்டைகள். அதாவது அற்புதமான கூட்டாற்றல். அந்த முட்டைகள் தொடர்ந்து கிடைக்க வேண்டும் என்றால் அந்த முட்டைகளை இடுகின்ற வாத்தை நாம் அக்கறையுடன் பார்த்து கொள்ள வேண்டும். அந்த விளைவுகளை யதார்த்தங்களாக மாற்றுகின்ற உறவுகளை நாம் உருவாக்கி அவற்றை பராமரிக்க வேண்டியது அவசியம். நாம் ஆய்வு கண்ணோட்டத்திலிருந்து இறங்கி வந்து 4வது, 5வது மற்றும் 6வது பழக்கங்களுக்குள் நுழைவதற்கு முன்பு உறவுகளை விவரிப்பதிலும் ஒரு யதார்த்தமான சகசார்பு உள்ள சகசார்பில் உள்ள உற்பத்தி உற்பத்தி திறன் சமநிலையை வரையறுப்பதிலும் மிகவும் சக்தி வாய்ந்ததாக நான் நம்புகின்ற ஒரு உருவகத்தை நான் உங்களுக்கு அறிமுகப்படுத்த விரும்புகிறேன். உணர்ச்சி ரீதியான வங்கி கணக்கு. பொருளாதார ரீதியான ஒரு வங்கி கணக்கு என்றால் என்ன என்பது நாம் அனைவரும் தெரிந்த விஷயம்தான். நாம் அதில் ஒரு தொகையை செலுத்தி கொண்டே இருப்போம். அது வளர்ந்து பெருகிக் கொண்டே இருக்கும். நமக்கு தேவையான சமயத்தில் அதிலிருந்து நம்மால் பணம் எடுத்துக்கொள்ள முடியும். ஓர் உணர்ச்சி ரீதியான வங்கி கணக்கு என்பது ஓர் உறவில் வளர்க்கப்பட்டு வந்துள்ள நம்பிக்கையின் அளவை குறிக்கின்ற ஓர் உருவகமாகும். இன்னொரு நபருடன் நீங்கள் கொண்டுள்ள பாதுகாப்புணர்வு அது. பணிவன்பு, பரிவு, நேர்மை, வாக்கு தவறாமை போன்றவற்றின் மூலமாக நான் உங்களுடன் ஒரு உணர்ச்சி ரீதியான வங்கி கணக்கில் சேமித்துக் கொண்டே வந்தால் நான் அதிகமான வைப்பு கணக்கை உருவாக்கியுள்ளேன் என்று அர்த்தம். என் மீது நீங்கள் கொண்டுள்ள நம்பிக்கை அதிகரிக்கிறது. எனக்கு தேவையான போதெல்லாம் அந்த நம்பிக்கையை என்னால் பயன்படுத்திக் கொள்ள முடியும். என்னால் சில தவறுகளை கூட செய்ய முடியும். ஏனெனில் அந்த நம்பிக்கை நிலை, அந்த உணர்ச்சி ரீதியான முதலீடு அதை ஈடுகட்டிவிடும். நான் உங்களோடு கருத்துக்களையும் பரிமாறிக்கொள்ளும் விதம் தெளிவற்றதாக இருக்கலாம். ஆனால் நான் கூறுவதன் அர்த்தத்தை எப்படியும் நீங்கள் புரிந்து கொள்ளுவீர்கள். என்னுடைய வார்த்தைகளில் நீங்கள் குற்றம் கண்டுபிடிக்க மாட்டீர்கள். வைப்பு கணக்கில் நம்பிக்கை அதிகமாக இருக்கும் போது கருத்து பரிமாற்றம் சுலபமானதாகவும் உடனடியானதாகவும் ஆற்றல் மிக்கதாகவும் இருக்கும். ஆனால் நான் உங்களிடம் பணிவன்பின்றியும் மதிப்பின்றியும் நடந்து கொள்ளும் போது, உங்கள் பேச்சிற்கு இடையூறு விளைவிக்கும் போது, உங்களிடம் அதிகமாக உணர்ச்சி வசப்பட்டு நடந்து கொள்ளும் போது, உங்களை உதாசீனப்படுத்தும் போதும், என் மனம் போன போக்கில் நடந்து கொள்ளும் போதும், உங்களுக்கு நம்பிக்கை துரோகம் செய்யும் போதும், உங்களை அச்சுறுத்தும் போதும், இறுதியில் என்னுடைய உணர்ச்சி ரீதியான வங்கி கணக்கில் இருந்ததை விட அதிகமாக நான் எடுத்து விடுகிறேன். நம்பிக்கையின் அளவு மிக குறைந்த நிலையை எட்டுகிறது. அப்படி என்றால் நான் எந்த அளவுக்கு வளைந்து கொடுத்து போகிறேன்? நான் துளி கூட வளைந்து கொடுத்து போவதில்லை. கண்ணி வெடிகள் புதைக்கப்பட்டுள்ள பகுதிகளில் நான் நடந்து கொண்டிருக்கிறேன். நான் பேசும் ஒவ்வொரு வார்த்தையும் நான் கவனமாக பேச வேண்டும். நான் என்னுடைய ஒவ்வொரு வார்த்தையும் அளந்து பேசுகிறேன். இறுக்கமான ஒரு சூழ்நிலை இது. பல நிறுவனங்கள், குடும்பங்கள், திருமண உறவுகள் போன்றவற்றில் இத்தகைய சூழ்நிலைகள் நிலவுகின்றன. உணர்ச்சி ரீதியான வங்கி கணக்கில் தொடர்ந்து சேமிப்பதன் மூலம் ஒரு பெரிய அளவிலான நம்பிக்கை வைப்பை உருவாக்கி கொள்ளாவிட்டால் ஒரு திருமண உறவு சீர்குலைய தொடங்கிவிடும். பலமான இயல்பான புரிதல் மற்றும் கருத்து பரிமாற்றத்திற்கு பதிலாக தம்பதியர் இருவரும் வெறுமனே ஒருவித சகிப்புத்தன்மையோடு தத்தம் வழிகளில் ஒரு சுதந்திரமான வாழ்க்கை முறையை வாழ முயற்சிக்கின்ற ஒரு சூழ்நிலை அங்கே உருவாகிவிடும். அந்த உறவு எதிர்ப்பிலும் தற்காப்பிலும் சிக்கி மேலும் சீரழிந்துவிடும். சண்டையிடுவது அல்லது தப்பியோடுவது என்ற பதில் நடவடிக்கை அவர்களிடையே வாக்குவாதங்களுக்கும் கைகலப்பிற்கும் வழிவகுக்கும். குழந்தைகள், தாம்பத்திய உறவு, சமூக அழுத்தம், சமூகத்தில் தனக்குள்ள பிம்பத்தை பாதுகாத்தல் போன்றவை மட்டுமே அந்த உறவை இழுத்து பிடித்து வைக்கின்றன. எதுவும் சரிப்பட்டு வராவிட்டால் அவர்கள் விவாகரத்து கோரி நீதிமன்றத்தில் போய் நிற்பர். விவாகரத்து ஏற்படும் வரை தம்பதியர் இருவரும் ஒருவரையொருவர் குறை கூறிக்கொண்டும் பழித்து கொண்டும் கசப்பான போராட்டங்களில் வருட கணக்கில் சிக்கி தவிப்பர். திருமண உறவுதான் இவ்வுலகில் இரு நபர்களுக்கு இடையேயான மிகவும் அந்யோன்யமான, வளமான, மகிழ்ச்சியான, திருப்திகரமான, ஆக்கப்பூர்வமான உறவாகும். உற்பத்தி, உற்பத்தி திறன் என்ற கலங்கரை விளக்கம் அங்கு உள்ளது. நாம் அதை எதிர்த்து நின்று நம்மை நாமே அழித்துக் கொள்ளலாம், அல்லது அதை ஒரு வழிகாட்டும் விளக்காக ஏற்றுக்கொண்டு நாம் சிறப்பாக வாழலாம். திருமணம் போன்ற நம்முடைய நிரந்தரமான உறவுகளுக்கு தொடர்ச்சியான முதலீடுகள் தேவை. எதிர்பார்ப்புகள் தொடர்ந்து கொண்டே இருப்பதால் பழைய முதலீடுகள் மறைந்து விடுகின்றன. பல வருடங்களாக நீங்கள் நெடுங்காலமாக சந்தித்திராத ஒரு பழைய நண்பரை ஒரு நாள் நீங்கள் மீண்டும் சந்திக்க நேர்ந்தால் விட்ட இடத்திலிருந்து உங்களால் தொடர முடியும். ஏனெனில் முந்தைய முதலீடுகள் இன்னும் அங்கு இருக்கின்றன. ஆனால் அன்றாடம் நீங்கள் எதிர்கொள்ளும் மக்களிடம் நீங்கள் வைத்துள்ள வங்கிக் கணக்கிற்கு நிரந்தரமான தொடர்ச்சியான முதலீடுகள் தேவை. உங்களுடைய அன்றாட சந்திப்புகளில் உங்களுக்கே தெரியாமல் தானாகவே சில சமயங்களில் அந்த வைப்பு கணக்கிலிருந்து எடுக்கப்படும். வீட்டில் உள்ள பருவ வயது குழந்தைகளின் விஷயத்தில் இது முற்றிலும் உண்மை. உங்களுக்கு ஒரு பருவ வயது மகன் இருந்து உங்களுடைய வழக்கமான உரையாடல் இப்படி இருப்பதாக வைத்துக் கொள்வோம். உன் அறையை சுத்தப்படுத்து, சட்டை பொத்தானை மாட்டு, வானொலியின் சத்தத்தை குறைத்துக்கொள், தலைமுடியை வெட்டு, குப்பையை வெளியே கொண்டு கொட்ட மறந்து விடாதே. காலப்போக்கில் எடுப்புகள் முதலீடுகளை தாண்டி விடுகின்றன. இப்போது உங்களுடைய மகன் வருங்காலத்தில் தன் வாழ்வில் தாக்கம் ஏற்படுத்தக்கூடிய முக்கியமான தீர்மானங்கள் சிலவற்றை எடுக்கப் போவதாக வைத்துக் கொள்வோம். ஆனால் உங்கள் மீது அவனுக்கு மிக குறைவான நம்பிக்கை இருப்பதாலும் உங்களோட வெளிப்படையான பேச்சுவார்த்தை அவனுக்கு இல்லாததாலும் உங்களுடனான உரையாடல்கள் இயந்திரத்தனமானதாகவும் திருப்தியற்றவையாகவும் இருப்பதாலும் அவன் உங்களுடைய ஆலோசனையை பெறுவதற்கு திறந்த மனதுடன் இருக்க மாட்டான். அவனுக்கு உதவக்கூடிய அறிவும் ஞானமும் உங்களிடம் இருந்தால் அவனுடனான உங்களுடைய வைப்பு கணக்கிலிருந்து அதிகமாக எடுக்கப்பட்டு விட்டதால் ஒரு குறுகிய நோக்கு கொண்ட உணர்ச்சி ரீதியான கண்ணோட்டத்திலிருந்து அவன் தீர்மானங்களை எடுக்கக்கூடும். இது நீண்ட கால நோக்கில் பல எதிர்மறையான பின்விளைவுகளை ஏற்படுத்தக்கூடும். இது போன்ற இக்கட்டான விவகாரங்களில் கருத்துக்களை பரிமாறிக்கொள்வதற்கு ஒரு நேர்மறையான சமநிலை உங்களுக்கு தேவை. நீங்கள் என்ன செய்வீர்கள்? உங்கள் மகனுடனான உங்களுடைய உறவில் நீங்கள் முதலீடு செய்ய தொடங்கினால் என்ன ஆகும்? அவனிடம் சிறிய அளவில் பரிவை வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடும். அவனுக்கு கிரிக்கெட் விளையாட்டில் ஆர்வம் இருந்தால் அது பற்றி ஒரு பத்திரிகை அவனுக்கு நீங்கள் வாங்கி வரலாம். அல்லது அவன் செய்து கொண்டிருக்கும் ஒரு வேலையில் நீங்களாக முன்வந்து அவனுக்கு உதவலாம். இருவருமாக சேர்ந்து ஒரு திரைப்படம் பார்த்துவிட்டு வருவதற்கு நீங்கள் அவனுக்கு அழைப்பு விடுக்கலாம். அல்லது அவனை வெளியே கூட்டி சென்று ஐஸ்கிரீம் வாங்கி கொடுக்கலாம். ஆனால் அவன் பேசும்போது அவனை எடை போடாமலும் அவனுக்கு போதிக்காமலும் அவனிடம் உங்களுடைய சுய புராணத்தை பாடாமலும் அவன் கூறுவதை வெறுமனே காது கொடுத்து கேட்பதுதான் நீங்கள் செய்யக்கூடிய மிக முக்கியமான முதலீடாக இருக்கும். அவன் கூறுவதை கேட்டுவிட்டு அதை புரிந்து கொள்ள முயற்சி செய்யுங்கள். அவன் மீது நீங்கள் கொண்டுள்ள அக்கறையும் அவனை விட நீங்கள் ஒரு வளர்ந்த நபராக அங்கீகரித்துக் கொள்ளுகிறீர்கள் என்பதையும் அவன் உணரட்டும்.
முதலில் அவன் உங்களை கண்டுகொள்ளாமல் இருக்கக்கூடும். அவன் உங்கள் மீது சந்தேகப்படவும் கூடும். அப்பா இப்போது எந்த உள்நோக்கத்தோடு செயல்பட்டு கொண்டிருக்கிறார்? அம்மா என் மீது இப்போது வேறு எந்த உக்தியை முயற்சித்துக் கொண்டிருக்கிறார்கள்? ஆனால் உண்மையான முதலீடுகள் தொடர்ந்து வரும்போது அவை சேரத் தொடங்குகின்றன. முதலீடு அதிகரிக்க தொடங்குகிறது. உடனடி தீர்வு என்பது ஒரு மாயை என்பதை நினைவில் கொள்ளுங்கள். புதிய உறவுகளை உருவாக்குவதற்கும் சீர்கெட்டுள்ள உறவுகளை சரி செய்வதற்கும் அதிக காலமாகும். உங்கள் மகன் உங்களிடம் பதில் கூறாமல் இருப்பதோ, நீங்கள் செய்வதை கண்டுகொள்ளாமல் இருப்பதோ, அல்லது அவன் நன்றி உணர்வின்றி இருப்பது போல உங்களுக்கு தோன்றும் போதோ நீங்கள் உங்கள் பொறுமையை இழந்தால் நீங்கள் இன்னும் அதிகமாக உங்கள் கணக்கிலிருந்து எடுக்கிறீர்கள். நீங்கள் இதுவரை செய்துள்ள நல்லவை அனைத்தையும் காவு கொடுக்கிறீர்கள். நாங்கள் உனக்கு இவ்வளவு செய்த பிறகும், இவ்வளவு விஷயங்களை தியாகம் செய்த பிறகும் எப்படி உன்னால் நன்றியற்று இருக்க முடிகிறது? நாங்கள் உன்னிடம் நல்ல விதமாக நடந்து கொள்ள முயற்சிக்கிறோம், ஆனால் நீ எங்களிடம் இப்படி நடந்து கொள்ளுகிறாய். என்னால் இதை நம்ப முடியவில்லை. பொறுமையை கைவிடாமல் இருப்பது கடினம்தான். முன் யோசனையுடன் செயல்படுவதற்கும் உங்களுடைய செல்வாக்கு வட்டத்தின் மீது கவனம் செலுத்துவதற்கும் வளர்ந்து கொண்டிருக்கின்ற விஷயங்களை பேணி பராமரிப்பதற்கும் வேர்கள் எவ்வளவு சிறப்பாக வளர்ந்து கொண்டிருக்கின்றன என்பதை பார்ப்பதற்காக செடிகளை வேரோடு பிடுங்காமல் இருப்பதற்கும் வலிமையான குணநலன்கள் தேவை. ஆனால் உடனடி தீர்வு என்பது உண்மையில் கிடையவே கிடையாது. உறவுகளை உருவாக்குவதும் சீர் செய்வதும் நீண்ட கால முதலீடுகளாகும். 6 முக்கிய முதலீடுகள். உணர்ச்சி ரீதியான வங்கி கணக்கை வளர செய்கின்ற 6 முக்கியமான முதலீடுகளை நான் உங்களுக்கு பரிந்துரைக்கிறேன். தனிநபரை புரிந்து கொள்ளுதல். அடுத்தவரை உண்மையிலேயே புரிந்து கொள்ள முயற்சிப்பதுதான் நீங்கள் செய்யக்கூடிய மிக முக்கியமான முதலீடாக இருக்கும். மற்ற அனைத்து முதலீடுகளுக்குமான திறவுகோல் அதுதான். ஒருவரை புரிந்து கொண்டாலொழிய அவர் எதை முதலீடாக கருதுகிறார் என்பது உங்களுக்கு தெரியாது. பேசிக்கொண்டே இருவருமாக சேர்ந்து காலார நடந்து வருவது, இருவருமாக சேர்ந்து ஐஸ்கிரீம் சாப்பிட செல்வது, ஒரு பொதுவான வேலையில் இருவரும் ஈடுபடுவது போன்றவை உங்களை பொறுத்தவரை முதலீடுகளாக இருந்தாலும் இன்னொருவருக்கு அவை முதலீடுகளாக தெரிய வேண்டியதில்லை. அவ்விஷயங்கள் அவருடைய ஆழமான ஆர்வங்களை அல்லது தேவைகளை நிறைவேற்றாத போது உங்களுடைய உணர்ச்சி ரீதியான வங்கி கணக்கில் இருந்து நீங்கள் எடுப்பதாக அவர் கருதக்கூடும். ஒரு நபரின் குறிக்கோள் இன்னொருவருக்கு அற்பமானதாக தோன்றலாம். ஆனால் ஒருவர் உங்களுக்கு முக்கியமானவராக இருக்கும் பட்சத்தில் அவருடன் ஒரு முதலீட்டை செய்வதற்கு அவருக்கு எது முக்கியமோ அது உங்களுக்கு முக்கியமானதாக இருக்க வேண்டும். உயர்ந்த முன்னுரிமையுடன் கூடிய ஒரு பணத்திட்டத்தில் நீங்கள் ஈடுபட்டிருக்கும் போது உங்களுடைய 6 வயது குழந்தை உங்களை தொந்தரவு செய்து உங்களுக்கு அற்பமாக தோன்றுகின்ற ஒரு விஷயத்தை பற்றி உங்களிடம் பேசுகிறான் என்று வைத்துக் கொள்வோம். ஆனால் அவனுடைய கண்ணோட்டத்தில் அவ்விஷயம் அவனுக்கு முக்கியமானதாக இருக்கிறது. அவனுடைய மதிப்பை அங்கீகரித்து அதற்கு உங்களை அர்ப்பணித்துக் கொள்வதற்கு உங்களுக்கு இரண்டாவது பழக்கம் தேவைப்படுகிறது. அதே போல் மனிதர்களுக்கு முன்னுரிமை கொடுத்து உங்கள் அட்டவணையை இரண்டாம் பட்ச நிலையில் வைப்பதற்கு உங்களுக்கு மூணாவது பழக்கம் தேவைப்படுகிறது. தான் கூற விரும்புகின்ற விஷயத்தின் மீது அவன் வைத்துள்ள மதிப்பை ஏற்றுக்கொள்வதன் மூலம் அவனிடம் நீங்கள் வெளிப்படுத்தும் புரிதல் ஒரு மாபெரும் முதலீடாக இருக்கும்.
என்னுடைய நண்பர் ஒருவரின் மகன் பேஸ்பாலில் தீவிர ஆர்வம் கொண்டிருந்தான். என் நண்பருக்கு அந்த விளையாட்டில் துளி கூட ஆர்வம் இருக்கவில்லை. ஆனால் ஒரு கோடை காலத்தில் முக்கியமான அணிகள் கலந்து கொண்டுள்ள ஒவ்வொரு பேஸ்பால் போட்டிக்கும் அவர் தன்னுடைய மகனை அழைத்து சென்றார். இதற்கு 6 வாரங்களும் ஏராளமான பணமும் செலவாயின. ஆனால் அவர்களுக்கு இடையேயான உறவில் அது ஒரு மாபெரும் பிணைப்பை ஏற்படுத்தியது. விளையாட்டுப் போட்டிகளை தன் மகனுடன் கண்டுகளித்துவிட்டு வீடு திரும்பிய என் நண்பரிடம் ஒருவர், பேஸ்பால் விளையாட்டு உங்களுக்கு அவ்வளவு பிடிக்குமா என்று கேட்டார்.
இதோட இன்னைக்கான பார்ட்டை நம்ம முடிச்சுக்கலாம். நாளைக்கு மேற்கொண்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணலாம். கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறேன். பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா Kadhaipoma With RG சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.